ஓம் சாந்தி. எல்லாரும் குசி குசியாக இருக்கீங்களா? ஜூலை 18 2025 இன்றைய முரளி. ஓம் சாந்தி. பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, தங்கள் மீது தானே இரக்கம் கொண்டவராக ஆகுங்கள். ஸ்ரீமத் படி நடந்து கொண்டே செல்லுங்கள். தந்தையின் ஸ்ரீமத் நேரத்தை வீணாக்காதீர்கள். ஆக்கப்பூர்வமான நேர்மறையான காரியத்தை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேள்வி அதிர்ஷ்டசாலி குழந்தைகளின் முக்கிய தாரணை என்னவாக இருக்கும்? பதில் அதிர்ஷ்டசாலி குழந்தைகள் அமிர்த வேளையில் எந்திரிச்சு பாபாவை அன்போடு நினைவு செய்வாங்க. இனிமையான ஆன்மீக உரையாடல் செய்வாங்க. தங்கள் மீது தாங்களே இரக்கம் கொண்டவராக இருப்பாங்க. பாஸ் வித் ஹானர் ஆவதற்கான புருஷார்த்தம் செய்வாங்க. ராஜ பதவியை அடைவதற்கான முயற்சி செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முரளியில் பாபா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஓம் சாந்தி. எல்லையற்ற தந்தை உங்கள் முன்பு அமர்ந்திருக்கிறார். நீங்கள் அதை தெரிஞ்சிருக்கீங்க தானே? அவர் என்ன செய்துட்ருக்கார்? உங்களுக்கு சுகம் கொடுக்கறதுக்காகவே ஸ்ரீமத் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்றத சொல்கிறார் பாபா. அதனால தான் பாபாவுக்கு மகிமை இருக்குது. துக்கத்தை நீக்கி சுகம் கொடுக்கக்கூடியவரே, கருணை உள்ளம் கொண்டவரே அப்படின்லாம் மகிமை செய்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். எதனால்? பாபா நமக்கு ஸ்ரீமத் கொடுத்ததுனால. இந்த உலகத்தில் பாருங்கள், ரெண்டு விதமான வழிமுறைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இப்போ எல்லோரும் ராவணனின் வழிமுறைப்படி நடக்கிறாங்க. அதனால தான் கீழானவர்களாக ஆயிருக்கீங்க. இப்போ ராமரின் வழி உங்களுக்கு கிடைச்சிட்ருக்குது. இப்போ நீங்கள் உயர்ந்தவர்களாக ஆகுறீங்க. உங்களுக்கு யார் இந்த ஸ்ரீமத் அப்படிங்கிற வழிமுறையை கொடுக்குறாரு அப்படின்னா பகவானே கொடுத்துட்ருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறார். அப்போ இந்த ராமரின் வழிமுறை ஸ்ரீமத் படி நடக்கிறதுனால நீங்கள் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர்களாக ஆகுறீங்க. ஏன்னா இந்த ஸ்ரீமத் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் கொடுத்ததுனால அந்த ஸ்ரீமத்துக்கும் அவளை மகிமை இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அப்போ இப்போ நீங்கள் தமோ பிரதானத்துலேருந்து சத்துவ பிரதானமாக ஆகணும். தூய்மையற்ற நிலையிலேருந்து தூய்மையானவர்களாக ஆகணும். அதற்கு தான் பதித்த பாவனர் தந்தை வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ உங்களை நீங்கள் ஆத்மா உணர்ந்து பரமாத்மா தந்தையை நினைவு செய்யுங்க, அன்போடு நினைவு செய்யுங்க. அப்போ தான் உங்களுடைய விகர்மங்கள் விநாசமாகும் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா இப்போ ஆத்மாவை பற்றியும் தெரியல, பரமாத்மா தந்தையை பற்றியும் மனிதர்களுக்கு தெரியல. ஆத்மா நட்சத்திரம் போல் இருக்குது, புருவ மத்தியில் நட்சத்திரம் போல் ஜொலிக்குது அப்படின்னு மட்டும் சொல்கிறாங்க. உண்மையிலே ஆத்மாவான நீங்கள் புருவ மத்தியில் நட்சத்திரம் போல் இருக்கீங்க தான். ஆனால் உண்மையிலே அந்த ஆத்மா தான் அழியாது, இந்த சரீரம் அழியக்கூடியது. தந்தை கூட ஆத்மாவாக தான் இருக்கேன், ஆனால் அவர் மேலானவர், சுப்ரீம் சோல் அப்படிங்கிறத சொல்கிறார்.
ஏன் மேலானவர் அப்படின்னு பாபா சொல்கிறார் அப்படின்னா, அவர் பிறப்பிறப்பு சக்கரத்தில் வரதில்லை, அவருக்குன்னு தனிப்பட்ட சரீரம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். ஆனால் குழந்தைகளாக உங்களுக்கு இங்கே ட்ராமா படி பார்ட் இருக்குது, நீங்கள் பிறப்பிறப்பு சக்கரத்தில் வாரீங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த லட்சுமி நாராயணன் கூட இருக்காங்க அப்படின்னா அவங்க இந்த நாடகத்தில் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர்களாக அந்த மேலான பார்ட் இங்கே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். சத்தியுகத்தில் அதாவது ஹீரோ ஹீரோயின் பார்ட்டு பண்ணியிருக்காங்க. குழந்தைகளாகிய நீங்கள் கூட அந்த ராஜ்யத்தில் தான் இருந்தீங்க அப்படின்றத பாபா சொல்கிறார். அந்த ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்தது யார்? இந்த பகவான் அப்படிங்கிறத சொல்கிறார். சிவபகவான் தான் அந்த ராஜ்யத்தை ஸ்தாபனையும் செய்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இப்போ அந்த ஆத்மா 84 பிறவிகளின் இந்த சக்கரத்தில் சுற்றி வர வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இப்போ அந்த 84 பிறவிகளின் அந்த ரகசியத்தை இப்போ குழந்தைகளாகிய நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்கிறார். 84 பிறவிகள் அப்படிங்கிறது அந்த சத்திய திரேதாயுகத்தில் 21 பிறவியும், துவாபர கலியுகத்தில் 63 பிறவியும் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் சத்துவ பிரதானமாக சத்தியுகத்துலேயும், சாதாரண சத்துவமாக திரேதாயுகத்துலேயும், ரஜோ நிலையில் துவாபர யுகத்துலேயும், கலியுகத்தில் தமோ நிலையை அடைஞ்சு இப்போ தமோ பிரதான நிலையை அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. இப்போ இந்த தமோ பிரதான நிலையிலேருந்து மீண்டும் சத்துவ பிரதான நிலையாக ஆகணும் அப்படின்னு சொல்கிறார். இந்த 84 பிறவியும் ஒரு சக்கரம் போல் இந்த ட்ராமா மீண்டும் ரிப்பீட் ஆகும் அப்படின்றத பாபா சொல்கிறார். இப்போ தந்தை வந்து மீண்டும் இந்த கலியுகத்தை சத்தியுகமாக மாற்றுறதுக்காக இந்த சங்கம யுகத்தில் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறார்.
Screen off.
இந்த பாரதம் தான் முதல்ல எப்படி இருந்துச்சு? சுகதாமமாக சொர்க்கம் போல் அனைத்து செல்வங்களும் நிரம்பியதாக இருந்துச்சு. இப்போ இந்த பாரதம் தான் ஏழையாக மாறி போயிருக்குது அப்படின்னு சொல்கிறார். இந்த பாரதத்தை அந்த கிறிஸ்தவர்கள் தான் வந்து முழுமையாக விழுங்குனாங்க அப்படின்றதையும் சொல்கிறார். அதாவது இங்கேருந்து செல்வங்களெல்லாம் அவங்க தான் எடுத்துக்கிட்டு போனாங்க. இப்போ மீண்டும் வந்து கடன் ரூபத்தில் அவங்க எடுத்துகிட்டு போனதெல்லாம் இங்கே திரும்ப ரிட்டர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். இங்கேருந்து தானியங்கள், செல்வங்கள், பொருட்கள் எல்லாத்தையுமே கிறிஸ்தவர்கள், அதாவது ஐரோப்பிய ஆட்சி காலத்தில் வந்து எடுத்துகிட்டு போனாங்க இல்லையா? இப்போ என்ன ஆகுது? பாரதம் முழுமையாக ஏழையாகி போயிருக்குது. கடன் ரூபத்தில் அவங்க எடுத்துக்கிட்டு போனதெல்லாம் ரிட்டர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ட்ராமா கணக்கு வழக்கு நிரம்பியது இல்லையா? அதான் கணக்கு வழக்குப்படி அவங்க திரும்ப ரிட்டர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். இறுதியில் நீங்கள் உலகத்துக்கே எஜமானர்களாக மாறிடுவீங்க அப்படின்னு சொல்கிறார். அதாவது கிருஷ்ணன் கையில் வெண்ணெயை காமிச்சிருக்காங்க அப்படின்னா இப்போ பாரதத்துலேருந்து அவங்க செல்வத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் அந்த கிறிஸ்தவர்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். ரஷ்யா, அமெரிக்கா இப்போ எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, யுத்தம் ஆரம்பித்து. அப்போ இந்த முழு உலகத்தையும் விநாசம் பண்ணி அழிச்சிடுவாங்க. இறுதியில் இந்த உலகத்தின் ராஜ்யம் கிருஷ்ணர் கையில் கிடைக்கிது. அதனால தான் கிருஷ்ணர் வெண்ணையே சாப்பிட்டார், கிருஷ்ணர் கையில் வெண்ணெயை காமிச்சிருக்கிறதுக்கெலாம் அந்த உலக உருண்டையை தான் அப்படி வெண்ணெய் ரூபத்தில் காமிச்சிருக்காங்க. உண்மையிலே கிருஷ்ணர் அப்படி ஒன்றும் செய்கிறதில்லை அப்படின்றத சொல்கிறார். நீங்கள் யோக பலத்தின் மூலமாக இந்த உலக ராஜ்யத்தை அடையிறீங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த தேவதைகளை பற்றியும் மொத்தமாக மனிதர்கள் பொய்யை சொல்லி வச்சுருக்காங்க, தந்தையை பற்றியும் மொத்தமாக பொய்யா சொல்லி வச்சுருக்காங்க. இது மொத்தமாகவே பொய்யான கண்டமாக மாறிப்போச்சு. தந்தை தான் இந்த உண்மையான கண்டத்தை ஸ்தாபனை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த உண்மையான கண்டம் எப்படி ஸ்தாபனை ஆகுது அப்படின்னா, இப்போ தான் தந்தை வந்து உங்களுக்கு இந்த ஸ்ரீமத் அப்படிங்கிற வழிமுறை கொடுத்து வழிகாட்டியாக இருந்து உங்களை கூடவே அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். தந்தை உங்களுக்கு ஸ்ரீமத் அப்படிங்கிற வழிமுறை தான் கொடுப்பேனே தவிர கருணையெல்லாம் காட்டுறது கிடையாது. அங்கே ராஜ்யம் ஸ்தாபனை ஆகிக்கிட்டு இருக்குது. அங்கே ராஜா ராணிகளும் தேவைப்படுறாங்க, வேலைக்காரர்கள், பிரஜைகள் எல்லாருமே தேவைப்படுறாங்க. அப்படின்னா அவங்களும் வரிசை கிரமமான இங்கே முயற்சி செய்கிறதுனால தான் அவங்க அந்த மாதிரி பதவி அடைகிறாங்க அங்கே. அப்போ இங்கே எல்லோரும் வரிசை கிரமமாக தான் இருக்கீங்க. இருந்தாலும் நல்ல விதத்தில் குறிக்கோள் லட்சியத்தை முன்னால் வச்சு தீவிரமாக முயற்சி செய்யுங்க, நேரத்தை வீணாடிக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கார் பாபா. ஆக்கப்பூர்வமான காரியத்தில், நேர்மறையான காரியத்தில் ஈடுபடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். தொழில் போன்றவைகள் செய்து கொண்டிருந்தாலும் நீங்கள் தந்தை நினைவில் இருக்க முடியும், அதற்கான யுக்தியை உருவாக்குங்க அப்படின்னு சொல்கிறார். இங்கே பாருங்கள், இந்த பொய்யான கண்டத்தில் மனிதர்கள் எப்படி சண்டையிட்டுட்டு ஒருத்தர் ஒருத்தர் அழிச்சிட்ருக்காங்க அப்படின்னு. தந்தை குழந்தைகளை என்ன தான் சொன்னாலும் மாறுறது கிடையாது அப்படின்னு சொல்கிறார். இந்த ஞானத்தின் படிப்பை எல்லோரும் எடுத்து படிக்கிறது கிடையாது. அளவற்ற வருமானம் சம்பாதிக்கக்கூடிய இந்த சமயத்தில் அவங்க சொல் பேச்சு கேட்காதவர்களாக இருக்காங்க. மகன் வந்து தந்தைக்கிட்ட நிறைய செல்வம் இருக்கிறத பார்த்தா கொலை செய்கிறது கூட தயங்குறது கிடையாது. அதாவது மகன் தந்தையே கூட கொலை செய்திடுறாங்க. அப்படிப்பட்ட மோசமான உலகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். கோபம் அப்படிங்கிற அந்த விகாரம் அப்படிப்பட்டதாக இருக்குது. பணத்தின் மீது பேராசை அப்படிங்கிறத பாபா சொல்கிறார். அதன் காரணமாக தான் இந்த மனிதர்கள் இப்படி நடந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் இங்கே நிர்குண பாலகர்கள் அப்படிங்கிற அமைப்பும் இருக்குது. நிர்குணம் அப்படின்னா குணம் இல்லாதவர்கள்னு அர்த்தம்.
அப்படி ஒரு அமைப்பும் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. பேர் எதுக்காக அப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு கூட அவங்களுக்கே தெரியாது அப்படின்னு சொல்கிறார். இப்போ எந்த குணமும் இல்லாதவர்களாக போயிட்டீங்க. தந்தை இப்போ உங்களை மீண்டும் சர்வ குணங்களிலும் சம்பன்னமாக்குறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். இங்கே கீதையை கூட படிக்கிறாங்க. கீதையின் வாசகத்தில் கூட சொல்கிறாங்க, காமம் மகா சத்ரு, முதல் இடைக்கடை துக்கம் கொடுத்தது அப்படின்லாம் சொல்லவும் செய்கிறாங்க. ஆனால் இங்கே குழந்தைங்க திருமணம் செய்துக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்கள எந்த அளவுக்கு தொந்தரவு செய்கிறாங்க. அப்போ காம விகாரம் மகாசத்ருன்னு சொல்லிட்டு எதையுமே புரிஞ்சுக்கிறாதவர்களாக இருக்காங்க. தந்தை தான் இப்போ உங்களுக்கு உண்மையான இந்த வழிமுறையை கொடுக்குறேன். மனிதர்கள் எல்லாரும் அந்த ராவணனின் வழிமுறைப்படி நடந்ததுனால தான் இப்போ தமோ பிரதானம் ஆகிட்டாங்க. இப்போ நீங்கள் சத்துவ பிரதானமாகணும்னா தந்தை கொடுக்கக்கூடிய இந்த ஸ்ரீமத் படி நடந்து செல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு பாபா. பாபா சொல்கிறாரு, நான் இந்த ருத்ர ஞான யஜ்யத்தை படைக்கிறேன், ஆனால் எவ்வளவு தடை ஏற்படுத்துகிறாங்க, 3 அடி நிலம் கூட கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நீங்கள் ஆத்மான்னு உணர்ந்து பரமாத்மா தந்தையை நினைவு செய்யணும், அவ்வளோதான். வேறு கடின உழைப்பும் கூட இங்கே கிடையாது. எப்படி ஆத்மாவான நீங்கள் இந்த சரீரத்தில் அவதாரம் எடுத்திருக்கீங்களோ அதே போல தான் தந்தையும் கூட இந்த பிரம்மாவுடைய சரீரத்தில் அவதாரம் செய்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். மற்றபடி கச்ச அவதாரம் மச்ச அவதாரம்னு என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க மனிதர்கள், அதெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறார். கல்லிலும் முள்ளிலும் இருக்கேன் அப்படின்னு சர்வ வியாபியாக இருக்கார் அப்படின்லாம் சொல்லி நிந்தனை செய்துட்டாங்க. எனக்கும் நிந்தனை செய்கிறாங்க, தேவதைகளுக்கும் கூட நிந்தனை செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். நான் கல்பத்தின் இறுதியில் தான் வாரேன், உங்களுக்கு எல்லாருக்கும் ஆஸ்தி கொடுக்கறதுக்காக வாரேன் அப்படின்னு சொல்கிறார். நான் உங்களுக்கு ஆஸ்தி கொடுக்குறேன், ராவணன் உங்களுக்கு சாபம் கொடுக்குறான் அப்படின்னு சொல்கிறார். தந்தைக்கிட்டேருந்து நமக்கு எல்லையற்ற ஆஸ்தி கிடைக்குது, ஆனால் ராவணன் கிட்டேருந்து என்ன கிடைக்குது? நமக்கு வெறும் சாபம் தான் கிடச்சிச்சு, ஒன்றும் இல்லாதவர்களாக ஆகிட்டோம் இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அங்கே லட்சுமி நாராயணனின் ராஜ்யத்தில் ராஜ பதவி காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அங்கே உயர்ந்த பதவி அடையணும் அப்படின்றத பாபா சொல்லியிருக்காங்க. அப்புறம் அந்த யார் அதிர்ஷ்டசாலி குழந்தைகளாக இருப்பாங்களோ அவங்க தான் நல்ல விதத்தில் புரிஞ்சுக்கிடுவாங்க. அதிகாலையில் எந்திரிச்சு தந்தையை அன்போடு நினைவு செய்வாங்க. தன்னுடைய பாக்கியத்தை முழுமையாக உருவாக்கிக்கிடுவாங்க. தந்தையோடு இனிமையான அந்த ஆன்மீக உரையாடல் செய்வாங்க. தன் மீது தானே இரக்கம் காட்டிக்கொள்வாங்க. பாஸ்வித்கான ராவதற்கான உண்மையிலும் உண்மையான புருஷார்த்தம் செய்து இந்த ராஜ பதவி உயர்ந்த பதவி அடைவதற்கு தகுதியுடையவராக ஆவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே ராஜ பதவி ஒரு லட்சுமி நாராயணனுக்கு மட்டும் இல்லை, அங்கே ராஜ பரம்பரை கூட இருக்கும் இல்லையா, ராஜ குடும்பத்தினராக கூட நீங்கள் ஆகலாம் அப்படின்றத சொல்லியிருக்காரு.
இந்த ராஜ குடும்பத்தில் உயர்ந்த பதவி உங்களுக்கு கிடைக்கும். இந்த சமயத்தில் தான் உங்களுக்கு உண்மையிலும் உண்மையான அந்த சத் சங்கம் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறார். சத்தியமானவரின் சங்கம், தந்தை தான் உண்மையிலே சத்தியமானவராக இருக்கார். அவருடைய சங்கம் இந்த கல்பத்தின் இறுதியில் தான் உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறார். போன கல்பத்துலேயும் கிடைச்சது, இந்த கல்பத்துலேயும் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. இங்கே தான் அந்த சங்கமயத்தில் தான் சத் சங்கம் கிடைக்குமே தவிர அந்த சத்தியுகத்தில் ஒருபோதும் சத் சங்கம்லாம் எதுவும் இருக்காது அப்படின்றத பாபா சொல்கிறார். இங்கே ஒரே ஒரு சத் சங்கம் மட்டும்தான். மற்றபடி மனிதர்கள் நடத்தக்கூடியதெல்லாம் சத் சங்கம் கிடையாது. அதெல்லாம் ராவணனுடைய பொய்யான சங்கம், பக்தி மார்க்கத்தின் சங்கம் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? ஆமாம். அடுத்து இப்போ குழந்தைகளாகிய நீங்கள் உங்களுடைய மகிமையும் மிகவும் உயர்ந்தது. நீங்கள் எல்லாம் யாராக இருக்கீங்க அப்படின்னா சால்வேஷன் ஆர்மி அப்படின்னு சொல்கிறார். ஆன்மீக மீட்பு படையினர் அப்படின்னு சொல்கிறார். இங்கே உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் ஆத்மாக்களை எல்லாம் துன்பத்திலேருந்து விலக்கக்கூடிய காரியம் செய்கிறீங்க அப்படின்னு சொல்கிறார். எல்லாம் கரை சேர்க்கக்கூடிய காரியம் செய்கிறீங்க. துன்பக்கடலை துடிச்சிக்கிட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் கரை சேர்க்கக்கூடிய காரியம் செய்கிறீங்க. தந்தை உங்களுக்கு ஸ்ரீமத் கொடுத்து துக்கத்திலேருந்து சுகத்துக்கு அழைச்சிட்டு போகிறேன். அதே போல் நீங்களும் அதே காரியம் செய்துட்ருக்கீங்க. உங்களுடைய மகிமையும் உயர்ந்ததாக இருக்குது, தந்தையின் மகிமையும் உயர்ந்ததாக இருக்குது, இந்த பாரதத்தின் மகிமையும் கூட உயர்ந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். குழந்தைகளாகிய நீங்கள் தான் டபுள் மாலிக் ஆகுறீங்க. பரந்தாமத்துக்கும் எஜமானராக இருக்கீங்க, இந்த உலகத்துக்கும் எஜமானர்களாக ஆகுறீங்க அப்படின்னு சொல்கிறார். ஆனால் என்னைய பாருங்கள், நான் சிங்கிள் மாலிக் தான், பரந்தாமத்துக்கு மட்டும்தான் எஜமானராக இருக்கேன். இந்த சாக்கார உலகத்துக்கு நான் எஜமானராக ஆகிறதில்ல. ஏன்னா நான் பிறப்பிறப்பு சக்கரத்துலேயே வரதில்ல, நான் தேவதையாக ஆகிறதே இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காரு. அடுத்து பூஜை கூட குழந்தைகளாகி உங்களுக்கு தான் டபுள் பூஜை நடக்குது. சாலிகிராம் ரூபத்தில் ஆத்மாவுக்கான பூஜை நடக்குது, இன்னொன்று தேவதா ரூபத்துலேயும் குழந்தைகளுக்கு பூஜை நடக்குது அப்படின்னு சொல்கிறார். ஆனால் எனக்கு லிங்க ரூபத்தில் ஒரே ஒரு பூஜை தான் நடக்குது அப்படின்னு சொல்கிறார். அப்போ குழந்தைகள் மகிமை தான் உயர்ந்ததாக இருக்குதுன்னு நம்மளை பெருமையாக சொல்லியிருக்காரு பாபா. அப்புறம் அந்த ராஜ்யத்தில் கூட லட்சுமி நாராயணன் இருக்காங்க அப்படின்னா அவங்கள பகவான் பகவதி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு மந்திரி போன்றவர்கள்லாம் யாரும் இருக்க மாட்டாங்க. பகவான் பகவதிக்கு மந்திரி வச்சா அப்போ அவங்களுடைய மகிமை என்ன ஆகிறது அப்படிங்கிறது போல் கேட்டிருக்காரு. அப்போ பகவான் பகவதிக்கு மந்திரி போன்றவர்கள்லாம் தேவைப்பட மாட்டாங்க. எப்போ அந்த பதித்தமான ராஜாக்களாக ஆகுறாங்களோ, துவாபர யுகத்தில் தூய்மையற்றவர்களாக ஆகுறாங்களோ, அப்போ தான் மற்றவர்களின் மந்திரியின் ஆலோசனை கேட்க வேண்டியதாக இருக்குது.
Screen off.
ஆனால் இந்த கலியுக இறுதி நேரத்தில் சமயத்தில் பாருங்கள், பிரஜைகளின் மீது பிரஜைகளின் ராஜ்யம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறார்.
பிரஜைகளின் ராஜ்யம் நடக்குது. அடுத்து இங்கே தந்தை தான் வந்து உங்களுக்கு இந்த ஆன்மீக ஞானம், சத்கதி கொடுக்கக்கூடிய இந்த ஞானத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறார். வேறு யாரும் இந்த ஆன்மீக ஞானத்தை கொடுக்க முடியாது, ஒரே ஒரு பகவான் தான் கொடுக்க முடியும். சத்கதிக்கு அழைச்சிட்டு போகக்கூடியவரும் இந்த சத்கதி கொடுக்கக்கூடிய வள்ளல் சத்குரு மட்டுமே அப்படின்னு பாபா சொல்லி முரளி முடிச்சிருக்காங்க. அடுத்து தாரணைக்கான முக்கிய சாரம்ல நீங்களும் தந்தையை நல்ல விதத்தில் நினைவு செய்யணும், நீங்களும் படிக்கணும், மற்றவர்களையும் படிப்பிக்கணும். சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். தர்மம் முதல்ல வீட்டிலேருந்து தொடங்கணும், உங்களுக்கு சமமாக மற்றவர்களையும் மாற்றக்கூடிய சேவை செய்யுங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்கார். எல்லோருக்கும் அன்பாக புரிய வைங்க ஞானத்தை சொல்லி அப்படின்ட்டுருக்கார். செகண்ட் பாயிண்டில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பழைய உலகத்தின் மீது முழுமையாக உங்களுக்கு வைராக்கியம் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். தீயதை பார்க்காதீங்க, தீயதை கேட்காதீங்க. எல்லையற்ற தந்தைக்கிட்டேருந்து குழந்தைகளாகிய உங்களுக்கு எல்லையற்ற ஆஸ்தி கிடைக்கிது அப்படிங்கிற அந்த நினைவின் குசியிலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரதானம், ஒவ்வொரு சங்கல்பம், வார்த்தை மற்றும் செயல் பலன் தரக்கூடியதாக ஆகக்கூடிய ஆன்மீக பிரபாவத்தை ஏற்படுத்தக்கூடியவர் ஆகுக. ஒருவர் சம்பந்தம் தொடர்பில் வந்தால் அவங்கக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. எண்ணம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, உங்களுடைய மனதின் உணர்வுகள் அன்பு, சகயோகம், நன்மை செய்யக்கூடிய அந்த மாதிரியான சங்கல்பம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். உங்களுடைய மனதின் உணர்வுகள் அப்படி இருக்கணும். அப்போ தான் அவங்க மீது பிரபாவத்தை ஏற்படுத்த முடியும் சங்கல்பத்தின் மூலமாக. உங்களுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அவங்களுக்கு தைரியம் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கணும், ஆர்வம் ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக இருக்கணும். அப்போ தான் வார்த்தைகள் மூலமாக அவங்க மீது பிரபாவத்தை ஏற்படுத்த முடியும். செயல் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அது உங்களுக்கும் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கணும், மற்றவர்களுக்கும் பலன் கொடுக்கக்கூடிய செயலாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களால் அந்த ஆன்மீக பிரபாவத்தை ஏற்படுத்த முடியும். உங்களுக்குள்ளே நீங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு ரூபத்துலேயும் இருக்கிறதுக்கான அந்த பயிற்சி செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். சேவையில் கூட இந்த மாதிரி இருந்தீங்கன்னா தான் ஆன்மீக பிரபாவத்தை ஏற்படுத்த முடியும், தந்தையை வெளிப்படுத்துவதற்கான நிமித்தமாக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்லோகன் வந்து அப்படிப்பட்ட சுப சிந்தனையாளராக ஆகுங்க, சுப சிந்தனை செய்யக்கூடிய மணியாக ஆகுங்கள். அப்போது உங்கள் மூலமாக வெளிப்படும் அந்த கிரணங்கள் உலகத்திற்கு வெளிச்சம் கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது நீங்கள் அந்த மாதிரி எண்ணம், சொல், செயலில் மேலே பாபா வரதானத்தில் என்ன சொல்லியிருந்தாரோ அது போல் இருக்கணும். அந்த சுப சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கணும் உங்களுக்கு. அப்படிப்பட்ட சுப சிந்தனை ஆகக்கூடிய மணியாக ஆகுங்கள். அப்போ உங்ககிட்ட இருந்து வெளிப்படக்கூடிய வைப்ரேஷன்ஸ் இருக்குது இல்லையா, அது இந்த முழு உலகத்துக்கும் வெளிச்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆட்டோமேட்டிக்காகவே அது கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அவ்யக்த இஷாரா வந்து எண்ணங்களின் சக்தியை சேமிப்பு செய்யுங்கள், சிறந்த சேவைக்கு கருவியாகுங்கள். தற்சமயம் உங்களுக்குள்ள அந்த குளிர்ந்த சீத்தலா தன்மை அப்படிங்கிற அந்த சீத்தலத்தின் சக்தியை உங்களுக்குள்ள இப்போ தாரணை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே உங்களுடைய சங்கல்பம் எப்போவுமே அந்த சீத்தலத்தன்மையோடு இருக்கணும். உங்களுடைய வார்த்தைகளும் அந்த சீத்தலத்தன்மையோடு இருக்கணும், தைரியமானதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சீத்தலத்தன்மையை தாண்டி வேகமாக ஆயிடக்கூடாது. உங்களுடைய சங்கல்பம், வார்த்தைகள் அப்படி வேகமாக இருக்குது அப்படின்னா அது வீணானதாக ஆகிவிடும். இப்படிப்பட்ட வீணானவற்றிலிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் அந்த சீத்தலா தன்மை அப்படிங்கிற அந்த சக்தியை உங்களுக்குள்ள தாரணை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த வீணானவைகள் ஏன், என்ன, எப்படி, இப்படி அப்படிங்கிற மாதிரி கேள்விகள்லேருந்தும் மொத்தமாக அந்த வீணானவைகள்லேருந்தும் விடுபட்டுருவீங்க. சங்கல்பத்தின் சக்தியும் சேமிப்பாகும் அப்படின்னு சொல்கிறார். இந்த சங்கல்பத்தின் சக்தியை சேமிப்பு செய்து சிறந்த சேவைக்கு கருவியாகுங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். சங்கல்பத்தை சேமிக்கணும். அப்போ நம்ம அமைதியில் இருப்போம். அமைதியில் இருக்க காரணத்தினால நம்மக்கிட்டேருந்து வெளிப்படக்கூடிய அந்த அமைதியின் வைப்ரேஷன்ஸ் முழு உலகத்துக்கும் போயிட்டே இருக்கும் அப்படின்றதுக்காக பாபா அதை சொல்லியிருக்காங்க. Okay, thank you. Om Shanti.